இப்போ நடு மதியானங்க, மணி 12 மணி. ஒரு சுடுகாட்டில் இருக்கேன். சுடுகாடு இடுகாட்டில் இருக்கேங்க. நம்ம என்னென்ன ஆட்டம் போடுறோம், என்னது ஒன்றுது, நான் பெரியவன் நீ பெரியவன் சின்னவன் பணக்காரன் ஏழை எல்லாமே எங்கே போகுது பாருங்கள். இந்த 6 அடி குழி தாங்க. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இந்த 6 அடி குழி தான். இந்த 6 அடிக்கு மேலேயும் இன்னொரு ஆள் எடுத்து வந்து பொச்சிடுவாங்க. தயவுசெய்து இந்த பொறாமை பொச்சிருப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு யாருக்கும் நீங்கள் நல்லதும் செய்ய தேவையில்ல, யாருக்கும் கெட்டதும் செய்ய தேவையில்ல. உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் சிறப்பாக இருக்கலாங்க. இதாங்க லாஸ்ட்டாக மிஞ்சும். இந்த இடத்துலையும் பார்த்தோம்னா நாளைக்கு வேறு யாரையாவது கூட எடுத்து வந்து மேலே பொச்சிடுவாங்க. இதான் வாழ்க்கை. ஒன்றுமே அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கைக்கு 1008 போராட்டங்க வாழ்க்கையில். தயவுசெய்து இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. மற்றவங்களுடைய நிம்மதியை கெடுக்காதீங்க. யாருக்குமே நீங்கள் உதவி செய்ய தேவையில்லைங்க. உங்களை மட்டும் நீங்கள் பாதுகாத்து உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிங்க. இல்லைன்னா லாஸ்ட்டாக இது மாதிரி தான் நம்மளும் ஒரு இடத்துல இருப்போம். ஒன்றுமே நிலையில்லாத வாழ்க்கைக்கு என்னென்ன பயணம் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஏன் இந்த காணொளி பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ சண்டைகள், மனுஷங்க யாருமே நிம்மதியாக கிடையாது. யாரும் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தோம்னா நிம்மதி இழந்து தான் வாழுறாங்க. ஏன் வாழறேன், எதுக்கு இருக்கிறேன்னே தெரியலங்க. கடைசியாக வந்து எல்லாம் இங்கே தான் வந்து சேர போகிறோம். அதனால் இந்த காணொலியை பார்த்துட்டு இதுக்கப்புறமாவது நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வாழ்வோம். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.